Kailasanathar ஆலயத்தின் அபூர்வ ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள்
சுதை ஓவியங்களாக தீட்டப்பட்டன. இந்த ஃப்ரெஸ்கோ என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. இந்த சுதை ஓவியங்கள் சுண்ணாம்பு சாறை பூசி அதன் மீது ஈரமாக இருக்கின்ற நிலையிலே மூலிகைகளையும் மற்றும் சிறு இந்த வண்ணக்கற்களையும் வைத்து இந்த ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன.
kanchipuramத்தில் காலத்தை வென்று நிற்கும் சரித்திர பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
பல்லவர்களின் கலை கொடைகளில் ஒன்றாக விளங்குகிறது kanjipuram கைலாசநாதர் கோவில். செங்கல் கோவிலுக்கு மாற்றாக குடைவரைகளை உருவாக்கிய பல்லவர்கள் பரவலான மக்களின் வழிபாட்டுக்காக கருங்கற்களைக் கொண்டு பிரம்மாண்டமான கோவில்களை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட முதல் பெரிய கற்றளி கோவில் என்கிற பெருமையை இந்த கைலாசநாதர் ஆலயம் பெறுகிறது. மணல் கல்லால் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் ராஜசிம்ம பல்லவன் இந்த ஆலயத்தை கட்டியதாகவும் பிற்பாடு அவனது மகன் ஆட்சி காலத்தில் வெளிப்பிரகாரம் போன்றவை கட்டப்பட்டதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
பல்லவர்கள், சங்ககால சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்களுடைய ஆட்சிகள் முடிவுற்ற பிறகு ஏறக்குறைய ஒரு பொது ஆண்டு 300ல் அவங்க ஆட்சி முடிகிறது. சங்ககால சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி. அப்போ வந்து இங்கே வெற்றிடம் இருக்கிறது. அந்த இடைப்பட்ட காலத்தில் களப்பிரர்கள் என்ற மன்னர்கள் ஆட்சி பண்ணுறதாக தமிழகத்தின் வரலாறு சொல்கிறது. அதன் பிறகு இவர்கள் ஆந்திராவிலிருந்து பல்லவர்கள் வந்ததாக வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. அங்கே வந்து இங்கே kanchipuramத்தை தலைநகராக கொண்டு அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அப்பொழுது அவர்கள் முதன் முதலாக ஏற்கனவே சங்க காலத்து கோயில்கள் எல்லாமே வந்து செங்கல் தளிகளாக தான் இருந்தது. ஆனால் இப்போ அவங்க வரும்போது ஒரு புது வகையான டெக்னாலஜியை அந்த கட்டடக்கலையில் பின்பற்றுறாங்க. கோயில்கள் எல்லாமே வந்து புது வகையாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. மலைகள் இருக்கிற இடங்கள்லாம் அவங்க வந்து ஒரு குடைவரைகளை அது வந்து குடைந்து குடைவரைகளாக அவர்கள் வந்து அதை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த குடைவரைகள் கட்ட ஆரம்பிக்கும் போது அது வந்து ஊரை தள்ளி மலைகள் இருப்பதால் வந்து மக்கள் வழிபாட்டு இடங்களாக அவை இல்லை. ஆகவே மலைகளுடைய கற்களை வெட்டி அதன் மூலயமாக ஊர் நகரங்களிலும் ஊர்களிலும் வந்து அவங்க வந்து கோயில்கள் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த மகேந்திரவர்மன் காலகட்டத்தில் குடைவரை கோயில்கள் நிறைய வருது. அதுக்கப்புறம் வந்து ராஜசிம்மன் காலத்திலும் குடைவரைகள் நிறைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கற்றளி கோயில்களையும் அவங்க கட்டுறாங்க. கல்லாலான தளிகள் வந்து கற்றளி எனப்படும். அந்த வகையில் முதன் முதலாக தமிழகத்தில் கட்டப்பட்ட முதல் கற்றளி கோயில் என்று சொன்னால், பெரிய கோயில் என்று சொன்னால் இந்த கைலாசநாதர் கோயில் தான். இது வந்து ராஜசிம்மன் என்ற ஒரு மன்னன் கட்டுகின்றான்.
இந்த ராஜசிம்மனுடைய கட்டிய அந்த கோயிலுக்கு இந்த வெளிப்பிரகாரத்தை விட அவனுடைய மைந்தன் மகேந்திரவர்மன், இரண்டாம் மகேந்திரவர்மன் ஒரு மன்னர் வந்து இந்த கைலாசநாதர் கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தை கட்டுகிறார்கள். தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோயில், திருச்சுற்று மாளிகையுடன் இருக்க கோயில் இதுதான். இந்த கோயில் வந்து ஒரு சாந்தார வகை கோயில் என்று சொல்வார்கள். 2 சுவர்களை எழுப்பி அதன் மீது விமானத்தை அமைப்பது, கருவறையின் மீது விமானத்தை அமைப்பது வந்து முதன் முதலாக தமிழகத்தில் வந்து முதன் முதலாக தொடங்கப்பட்டது இந்த கைலாசநாதர் கோயில் தான். இது முற்றிலுமாக இங்கே இருக்கின்ற லோக்கலில் இருக்கின்ற கல்லாலே கட்டியிருக்காங்க. அதாவது வந்து இது மணற்கல். இங்கே இருக்கின்ற ஏரிக்கு அருகில் அந்த பாறைகளில் வந்து இந்த மணற்கல் குவாரி இருக்குது. அதை வெட்டி மணற்கல்லானது. இது வந்து கிரனைட்டால் கட்டலை. தஞ்சாவூரில் இருக்கின்ற பெரிய கோயில் வந்து கிரனைட்டில் கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இந்த மணற்கல் மணல் மாதிரி துகள் மாதிரி இருக்கும். அந்த கோயிலில் முதல்ல வந்து இவங்க வந்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறார்கள்.
குறிஞ்சிக் கடவுளாக இருந்த முருகன் சிவனின் குடும்பத்தில் சேர்க்கப்பட்டு சோமாஸ்கந்தர் என்கிற பெயர் பெற்றது பல்லவர் காலத்தில்தான் என்கிற குறிப்பையும் முனைவர் ராஜவேல் அவர்கள் பதிவு செய்கிறார்.
கருவறையில் வந்து லிங்க வடிவில் வந்து இறைவன் காட்சியளிக்கின்றார். அது வந்து லிங்கமே தாரலிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த லிங்கம் வந்து 18 பட்டை கொண்டு இருக்கும். மற்ற லிங்கங்கள்லாம் பொதுவாக உருளை வடிவமாக இருக்கும். ஆனால் பல்லவர் காலகட்டத்து லிங்கம் வந்து தாராலிங்கம் என்று சொல்லுவாங்க. அந்த லிங்கம் வந்து பட்டை வடிவத்தில் இருக்கும். அந்த கருவறையின் பின் சுவரில் வந்து பல்லவர்களுக்கே உரித்தான அந்த சோமாஸ்கந்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு கற்சிற்பம் வந்து ஒரு இறைவனுடைய திருவுருவம் இருக்கும். அதில் என்னென்னா முருகன் வந்து ஏற்கனவே சங்க காலத்தினுடைய கடவுள், நம்ம தமிழகத்தில் வந்து குறிஞ்சி கடவுளாக முருகன் இருக்கின்றார். இந்த கடவுள் வந்து சிவன் பார்வதியுடைய மகனாக இந்த காலகட்டத்தில் உருவகப்படுத்தப்பட்டு சோமாஸ்கந்தர் என்று ஒரு உருவம் வந்து அமைப்பு வந்து கருவறையின் பின் சுவரில் வந்து பல்லவர் காலகட்டத்தில் வழிபாட்டில் இருக்கிறது.
இதேபோல இருண்ட காலம் என்கிற களப்பிரர் காலத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பல்லவர்கள் வடமொழி எழுத்துக்களை பல்லவ கிரந்தம் என்கிற பெயரில் பயன்படுத்தியது பற்றியும் இங்கிருக்கும் கல்வெட்டுகள் மூலமாக அறிய முடிகிறது.
இந்த கல்வெட்டு தான் இந்த சமஸ்கிருதம் என்று சொல்லக்கூடிய வடமொழியில் எழுதப்பட்டது. வடமொழி எழுதுவதற்கு அந்த காலகட்டத்தில் தமிழில் எழுத்துக்கள் இல்லை என்பதால் பல்லவர்கள் ஒரு புது வகையான எழுத்துக்களை உருவாக்குகிறார்கள். அந்த எழுத்துக்கு பல்லவ கிரந்தம் என்று பெயர். கிரந்தம் என்ற எழுத்துக்களை பல்லவர்கள் உருவாக்குவதால் அதை பல்லவ கிரந்தம் என்று நாம் சொல்வோம். இது வந்து வடமொழி. இவர் பல்லவர் காலகட்டத்தில் அவர்கள் வடமொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதே போன்று தமிழையும் போற்றுகிறார்கள். அந்த வகையிலே இது வந்து பல்லவ கிரந்தத்தில் எழுதப்பட்டது. இந்த எழுத்துக்களை மிக நேர்த்தியாக அழகாக மயில் போன்றும் பூக்கள் போன்றும் அவர்கள் அந்த எழுத்து வடிவில் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். இதன் உள்ளே எழுத்துக்கள் இருக்கிறது. இந்த எழுத்துக்களை அழகான வடிவில் அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ், பீகாக் டிசைன்ஸ் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இதை எழுதியிருக்கின்றார்கள்.
திருச்சிற்று பகுதியில் பல சிற்றாலயங்கள் காண கிடைக்கின்றன. அதில் பல்லவர் காலத்து ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. சிவனின் பல அவதாரங்கள் அல்லது வடிவங்கள் இந்த ஓவியங்களில் காண கிடைக்கின்றன. இவற்றை சுதை ஓவியங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள்.
சிற்றாலயங்கள் அனைத்து பகுதிகளிலும் உட்பகுதியில் இந்த ஓவியங்கள் சுதை ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஃப்ரெஸ்கோ என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. இந்த சுதை ஓவியங்கள் சுண்ணாம்பு சாறை பூசி அதன் மீது ஈரமாக இருக்கின்ற நிலையிலே மூலிகைகளையும் மற்றும் சிறு இந்த வண்ணக்கற்களையும் வைத்து இந்த ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. இதை பிரஸ்கோ என்று சொல்வார்கள், சுதை ஓவியங்கள் என்று சொல்வார்கள். இந்த ஓவியங்களுடைய சுவடுகள் இப்பொழுது ஓரளவிற்கு இங்கு நமக்கு காட்சி தருகிறது. இவையும் சிவனுடைய பல்வேறு வடிவங்களை கொண்டிருக்கின்றன.
இதேபோல பிட்சாடனர் உள்ளிட்ட சிவனின் வடிவங்கள் சிற்பங்களாகவும் இங்கே காண கிடைக்கின்றன.
இந்த கோயிலில் சிவனுடைய பல்வேறு இறை உருவங்கள் இதனுடைய வெளிப்புற சுவர்களில் மாடக்குழிகளில் வைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் உயர்ந்த நிலையில், ஒரு மனித வடிவ நிலையில் அவர்கள் இந்த சிற்பத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். பல்லவர் கால சிற்பிகளின் எடுத்துக்காட்டிற்கு, சிறந்த எடுத்துக்காட்டுக்கு இது ஒரு இது. இப்பொழுது நாம் பார்ப்பது பிக்ஷாடனர், சிவனுடைய இந்த பிச்சை ஊக்கும் பெருமாள் என்று சொல்வார்கள். பிக்ஷாடனர், அவருடைய முடி ஒரு சடைமுடி போன்று இருக்கின்றது. அவர் பிக்ஷாடன மூர்த்தி இந்த காலகட்டத்திலே, பல்லவர் காலகட்டத்திலே மிக சிறந்த ஒரு மூர்த்தியாக, சிவன் மூர்த்தியாக திகழ்கின்றார். இதைத் தொடர்ந்து சோழர்களும் இதே போன்ற பிக்ஷாடன மூர்த்தியை வகுக்கிறார்கள்.
இப்படி பல்லவர் காலத்தின் சிறப்பான அடையாளங்களில் ஒன்றான கைலாசநாதர் ஆலயம் பற்றியும் பல்லவர் காலத்திலிருந்தே சிறப்பான பல ஆதாரங்கள் கிடைக்கும் உத்தரமேரூரில் சோழர் காலத்து குடவோலை முறை கல்வெட்டுகள் பற்றியும் அபூர்வமான பல தகவல்கள் அறிய கிடைக்கின்றன. kanjipuram மண்ணின் சரித்திரப் பெருமைகள் இவற்றில் ஆழமாக பதிந்திருக்கின்றன.